வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக ரொம்ப முக்கியமான அவசரமான ஒரு தகவல், ரயில்வே சம்பந்தப்பட்ட தகவல் தான். அதாவது இந்த தென் மாவட்டங்கள்ல இருந்து திருச்சி போகிறதுக்கு virudunagar தாண்டினோன்னு ரெண்டு ரூட் இருக்குது. எப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா, தென் மாவட்டங்கள்லேருந்து புறப்பட்டு அப்படியே கோயில்பட்டி, சாத்தூர், அப்புறம் virudunagar வந்தோடனே virudunagarல இருந்து திருமங்கலம், மதுரை, அப்புறம் dindigul, Manapparai, Trichy, இப்படி ஒரு லைன் போய் சேரும். அப்புறம் இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னாக்கா virudunagarலேருந்து புறப்பட்டு அப்படியே aruppukottai, manamadurai, அப்புறம் சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, அப்புறம் திருச்சி. ஸோ இப்படி இந்த virudunagarலேருந்து திருச்சி போகிறதுக்கு ரெண்டு வழி. ஒன்று மதுரை வழியாக போகிறது ஒரு வழி, இன்னொன்று வந்து aruppukottai, manamadurai, Karaikudi வழியாக போகிறது இன்னொரு வழி. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வழியாக போச்சு. இப்போ எப்பப்போ மதுரைக்கு முன்னாடியும் சரி அல்லது மதுரைக்கு அந்த பக்கமும் சரி ஏதாவது ரிப்பேர் பார்க்குறது பிரச்சனைன்னா அதுக்கு மாற்று வழி வந்து இந்த aruppukottai manamadurai வழி தான். ஸோ அந்த வழி முழுக்க முழுக்க யூஸ் ஆக போகுது இப்போது. ஸோ பல ட்ரெயின்கள் வந்து அப்படி திருப்பி விட்டுருக்குறாங்க, அதுவும் இந்த நவம்பர் மாதம் முழுக்க. ஸோ அது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த வண்டிகளை தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. நம்பர் 1, வண்டி நம்பர் 16128, குருவாயூரிலிருந்து புறப்பட்டு சென்னை எக்மோர் வரை செல்லக்கூடிய அந்த குருவாயூர் சென்னை எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியானது வண்டி நம்பர் 16128 சென்னை நோக்கி செல்லும்போது மட்டும்தான், சென்னையிலிருந்து திருப்பி வரும்போது எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ சென்னை நோக்கி செல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி நாகர்கோவில், அப்புறம் வந்து திருநெல்வேலி, சாத்தூர், கோயில்பட்டி, virudunagar வந்தோடனே இந்த நவம்பர் 1ஆம் தேதி முதல் இந்த நவம்பர் 30ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னாக்கா சில நாட்கள் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் மதுரை, dindigul, Manapparai வழியாக திருச்சி செல்லாது. அதற்கு பதிலாக மாற்று வழியான இந்த aruppukottai, manamadurai, Sivaganga, Karaikudi, அப்புறம் புதுக்கோட்டை வழியாகத்தான் இங்கே திருச்சி போய் அடைய போகிறது. அதன் பிறகு தொடர்ந்து சென்னை நோக்கி செல்ல இருக்கிறது. இப்போதைக்கு அந்த வண்டி tambram வரைக்கும் தான் போகுது, எக்மோர் வரைக்கும் கூட போகலை. ஸோ இது என்னென்ன நாட்களில் போகுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மாதம் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். எந்த கிழமைகள் தவிர, புதன்கிழமைகள் தவிர. இப்போ நான் சொல்கிற தேதிகளை பார்த்துக்கிடுங்க. நவம்பர் மாதம் 4, 5, 12, 19, 26 இந்த 6 நாட்கள் தவிர மற்ற எல்லா நாட்களிலும் இந்த guruvayur express ஆனது இந்த manamadurai, Karaikudi இந்த ரூட்டில் தான் போக போகுது. ஸோ அதனால் ட்ரெயினில் ரிசர்வ் பண்ணியிருக்கவங்களும் சரி, அதில் போய் பயணம் பண்ணி வேறு எங்கேயாவது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் பிடிக்க நினைக்கிறவங்களும் இதை பார்த்து கவனிச்சுக்கிடுங்க. நீங்கள் ஏற்கனவே ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அருகில் வந்து virudunagar இருந்தாலோ அல்லது manamadurai இருந்தாலும் அங்கே வந்து ஏறிக்கலாம். டிக்கெட்டை கேன்சல் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை எனக்கு இது பிடிக்கலை, எனக்கு இந்த மாற்று வழியில் போய் என்னால் ஏற முடியாதுன்னு நீங்கள் கேன்சல் பண்ணிடலாம்.
வந்து உங்களுக்கு முழு பணத்தையும் திருப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அந்த மதுரையிலேயோ திண்டுக்கல்லையோ மணப்பாறையிலையோ இருந்தால் அங்கேருந்து ரிசர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சலுகை உங்களுக்கு கிடைக்கும். அல்லது உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஸ்டேஷன் இருக்கோ அங்கே போய் ஏறிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இந்த வண்டி முதல் நாள் இரவு அங்கேருந்து குருவாயூர்லேருந்து புறப்படுது. ஸோ அதனால் மற்ற ஊடகங்கள்லாம் அது புறப்படுற தேதியை கொடுத்துருப்பாங்க. அது புறப்படுறது முதல் நாள் கிளம்பி மறுநாள் காலையில் தான் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள நுழைஞ்சு வருது. உதாரணமாக அங்கிருந்து 3ஆம் தேதி கிளம்புனா தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது 4ஆம் தேதி தான் வரும். ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது இந்த தேதிகளில் இங்கே மதுரை வழியாக போகாது, aruppukottai manamadurai வழியாக போக போகுது. தேதி இந்த தேதிகள் தவிர 4, 5, 12, 19, 26 நவம்பர் மாதத்தில் இந்த தேதிகள் தவிர இந்த guruvayur express ஆனது மாற்று வழியில் தான் போகுதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ஒரு சில நாட்கள் மட்டும் இந்த 1, 8, 11, 15 இந்த நாட்களில் மதியம் 3:30க்கு பதிலாக 4:15க்கு புறப்படும். இந்த தேதியில் மட்டும். இது வேலை எங்கே நடக்குதுன்னு சொன்னால் மதுரைக்கும் திண்டுக்கல் இடையில வேலை நடக்குது. வண்டி நம்பர் 16848 செங்கோட்டை டு மயிலாடுதுறை வண்டி. இந்த வண்டியும் வந்து இந்த தேதிகள் தவிர எல்லா நாட்களும் எந்த வழியாக மாற்று வழியாக தான் போக இருக்கிறதுங்கிறத கவனிச்சுக்கிடுங்க. இது வந்து ஃபுல்லாக அன்ரிசர்வ் எக்ஸ்பிரஸ். அதனால் அதில் பயணம் பண்ணுறவங்க இதில் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து சொல்லுங்கள், அல்லது இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள். வண்டி நம்பர் 16848 செங்கோட்டை மயிலாடுதுறை போகும்போது மட்டும் இது அந்த விருதுநகருக்கு அப்புறம் வந்து திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை அந்த ரூட்டில் போய் திருச்சி போய் தஞ்சாவூர் வழியாக மயிலாடுதுறை போகாது. அதுக்கு மேலே எப்படி போக போகுதுன்னா virudunagar, aruppukottai, manamadurai, Sivaganga, காரைக்குடி, அப்புறம் இது புதுக்கோட்டை, கீரனூர் இந்த ஸ்டாப்லாம் கூட நிற்கிது. ஸோ அதுக்கு பிறகு திருச்சி போய் அது வழக்கம் போல ரூட்டில் போகுது. அதே போல் Nagercoil junction to Coimbatore express, இதுவும் முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் எக்ஸ்பிரஸ் தான். இதுவும் இந்த நாட்களில் பெரும்பாலும் இந்த ரூட்டில் போகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா கடந்த 2 நாளாக இப்படி தான் போயிட்டு இருக்கு. திருப்பி வரும்போதும் சில நாட்களில் இப்படி தான் வருது. இன்றைக்கெல்லாம் அப்படி தான் வந்துச்சு. ஸோ அது எந்தெந்த தேதிகள்னு சொல்ல முடியல. எனிவே நீங்கள் புறப்படுவது நாளைக்கோ என்றைக்கோன்னா அதை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு புறப்படுறது நல்லது. ஏன்னா இந்த வண்டிகளானது பகல் நேரத்திலலாம் இந்த பிரச்சனை வருது. ஏன்னா சாயங்காலம் 6 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலேன்னா வேலைகளை முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஸோ அதன் பிறகு ரெகுலராக வண்டி ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ காலையில் ஒரு 9:30 மணிகளுக்கு மேலே சாயங்காலம் 5, 5:30 மணிக்குள்ளே தான் இந்த வேலைகள் நடப்பதால் பகல் நேரத்தில் மதுரையை ஒட்டி செல்லக்கூடிய வண்டிகளை போகிறதான் மாற்றி விட்டுருக்காங்க. நிச்சயமாக இந்த செய்தியானது பலருக்கும் தேவைப்படக்கூடிய செய்தியாக இருக்கும். உடனடியாக இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்க, அல்லது செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். இது போன்ற ரயில்வே சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் இன்று ஒரு தகவல் 360யோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.